மறுபடியும் அந்த மிக கனமழை மற்றும் கனமழையினுடைய தீவிரம் எல்லாமே தமிழ்நாட்டில் வரப்போகுது அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து மழை பொழிவுங்கிறது நிறைய மாவட்டத்தில் பதிவாகாமல் இருக்கலாம். ஆனால் மறுபடியும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் அந்த தீவிரமான கனமழை, மிக கனமழை எல்லாமே பெய்ய போகிறது. நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க அப்படின்னு தான் நம்ம தகவல் சொல்லிகிட்டு இருக்கோம். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு பகுதிகளில் மிக கனமழை கண்டிப்பாக இருக்குது. அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உதகமண்டலம் உள்ளிட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழை படிப்படியாக தீவிரமடையும். அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், மேட்டுப்பாளையம், காரமடை உள்ளிட்ட போன்ற இடங்களில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவும், மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழையுமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை பொழிவு அதிகரிக்கும். கவனமாக இருங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க. அடுத்ததாக தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள். தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை படிப்படியாக தீவிரமடையும். தென்காசி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழையாக எதிர்பார்க்கலாம். எதனால் தற்போது இந்த மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில் தீவிரமடையுது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். அரபிக்கடல் பகுதிகளில் உருவான இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடையும். தொடர்ந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா, கேரளா, ஆந்திர மாநிலங்களிலும் பரவலாக மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. அதில் குறிப்பாக கர்நாடகா மற்றும் கேரள கடலோர பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவுகள் இருக்கும். அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிர கனமழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மாவட்டங்கள். அதுக்கப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானலில் மட்டும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கன முதல் மிக கனமழை வரை பதிவாகக்கூடும். எச்சரிக்கையாக இருக்கணும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், இந்த இடங்களுக்கு தான் பரவலாக நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். தொடர்ந்து உங்களுக்கு எச்சரிக்கை மற்றும் அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எப்போ இந்த மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் ஊர்லலாம் மழை வருமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்கள் ஊர் பற்றி நம்ம சொல்லிடுறோம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் கனமழை நம்ம பார்க்க முடியும். மற்ற மாவட்டங்களுக்கு எப்போது கனமழை அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமாக நம்ம சொல்லலாம். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் என்ன ப்ரோ மழை வருமா வராதா, அப்பப்போ வானம் மேகமூட்டமாக இருக்குது, அப்புறம் பகல் நேரங்களில் வெயில் வருகிறது, அதுக்கப்புறம் மீண்டுமாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர பகுதிகள், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு வரக்கூடிய ஜனவரி ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். சில இடங்களில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஆனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தற்போதைக்கு நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னா வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வரும் நாட்கள் ஏழாம் தேதி எட்டாம் தேதியில் உங்களுக்கு அந்த மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக தொடங்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இப்போதைக்கு நம்ம மிக கவனமாக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் நீலகிரியும் கோயம்புத்தூரும் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளும் தான் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல தான் அந்த மிக கனமழையை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய இடங்களில் மிக கடுமையான மழை பொழிவுகள் இருக்கும் மேற்கு தொடர்ச்சியில். அதிலும் குறிப்பாக மலைப்பகுதிகளில் நிறைய மழை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. தென் மாவட்டத்தில் மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கணும். தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிதமான மழை பெய்யும். ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து, நாலுமுக்கு போன்ற பகுதிகள், காக்காட்சி உள்ளிட்ட இடங்கள்லாம் பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு மழை பதிவாகிட்டே இருக்குது. ஊத்து, காக்காட்சி, நாலுமுக்கு போன்ற பகுதிகளில் பரவலாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை பெய்து வருகிற நம்ம பார்க்கிறோம். லேசான மழை, மிதமான மழையாக இருந்தாலும் வரும் நாட்களில் மேலும் மழை தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகளுக்கும் அவ்வப்போது இடைவெளி விட்டு மழை வரும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் வானம் மேகமூட்டம், சில இடங்களில் மிதமான மழை வரைக்கும் ராமநாதபுரத்தில் எதிர்பார்க்க முடியும். அப்போ தொடர்ந்து இந்த அரபிக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்தில் மழை தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். தொடர்ந்து இன்று இரவு முதல் அதே போல் நாளை முதல் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கும். இன்று இரவு முதலாகவே படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் அதிகரித்து நாளை நாளை மறுநாள் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைக்கும். அதனால் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மழை நிச்சயமாக தொடரும். ஏற்கனவே இப்போ சொன்னது போல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் மழை தொடங்க போகுது. அதில் மாற்றம் இல்லை. ஏழாம் தேதி எட்டாம் தேதி நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்குது. சில சமயங்களில் லேசான மழை, மிதமான மழை ஆங்காங்கே நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் பதிவாக வாய்ப்பு. உங்களுக்கு மாவட்டம் முழுவதும் மழை வாய்ப்புங்கிறது ஏழாம் தேதி அன்று உங்களுக்கு பரவலாக மழை கிடைக்கும். அதைத் தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களிலும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் இந்த வார இறுதியில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தேதிகள் நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணி அந்தந்த தேதிகளை நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தேதிகள் எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் எப்படி இருக்க போது தென்மேற்கு பருவமழை கடுமையான வறட்சியாக இருக்குமா அல்லது மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற தகவலையும் நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு எல்னினோடைய தாக்கம் எப்படி இருக்க போகுதுங்கிற தகவலை நம்ம தீவிரமாக கணித்து கொண்டு இருக்கிறோம். அந்த எல்னினோ பொறுத்தவரை நமக்கு வந்து இயல்புக்கு அதிகமான வெப்பநிலை பசிபிக் பெருங்கடலில் பதிவாகும் பொழுது அந்த வெப்பம் எந்த அளவிற்கு கூடுகிறதோ ஒரு பக்கம் அதே போல் பஞ்சம் பஞ்சத்தினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும், இன்னொரு பக்கம் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அது எந்தெந்த மாநிலங்கள் இந்த தென்மேற்கு பருவமழையில் நமக்கு வந்து வறட்சியும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட போகுதுங்கிற தகவலை வரக்கூடிய நாட்களில் ஒன்றின் பின் ஒன்றாக நம்ம அறிவிக்கிறோம். நீங்கள் அதற்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை எந்தெந்த மாவட்டத்தில் ஆபத்துகளில் சிக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள் ரொம்ப ஆர்வமோடு இருக்கிறாங்க. ஏன்னா வடகிழக்கு பருவமழையில் சரியான மழை கிடைக்கல. இன்னும் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை எதிர்நோக்கி காத்திருக்கிறாங்க கிருஷ்ணகிரி, தருமபுரி.
வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் மாவட்டங்கள், திருப்பூர், ஈரோடு எல்லாமே இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை பொறுத்தே இந்த இடங்களுக்கு பஞ்சம் அதிகமாக இருக்குமா அல்லது வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படிங்கிற தகவலை கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவு ரொம்ப கடுமையாக இருக்கும். திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என பல்வேறு பகுதிகளில் மிக மிக கடுமையான பனிப்பொழிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு மிக தீவிரம். பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. மிக கடுமையான பனிப்பொழிவுகள் உள் மாவட்டத்தில் காத்து கொண்டு இருக்கு. கடலோர மாவட்ட மக்கள் உங்களுக்கு ஏழாம் தேதி எட்டாம் தேதி பரவலாக மழை கிடைக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் ஏழாம் தேதி எட்டாம் தேதிகளில் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். மற்றபடி நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு டெல்டாவில் மழை கிடையாது. ஆனாலும் நமக்கு அந்த மிதமான மழை தொடரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். மிக துல்லியமான வானிலை அறிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய பெருமழையிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல மழையில் மாட்டிக்கொள்வீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நம்ம தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் அந்த தேதிகளில் எச்சரிக்கையாக இருந்தாலே போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் தென் மாவட்ட கடலோர பகுதிகள், தொடர்ந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை தொடங்கி மிதமானது முதல் கனமழையாக ஆங்காங்கே வந்து பதிவாகும். அப்போ இனி வரக்கூடிய நாட்களில் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பகுதியான மழை பொழிவும். எந்த இடங்களுக்கு மாவட்டம் முழுவதும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற இடங்களில் மாவட்டம் முழுவதும் கனமழை நம்ம எதிர்பார்க்க முடியும். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கன முதல் மிக கனமழை கொடைக்கானல் பகுதிகளிலும் எதிர்பார்க்கலாம். பரவலாக இன்று இன்று முதலாகவே நமக்கு மழை கணிசமாக ஆரம்பித்து நாளை நாளை மறுநாளில் கனமழை வெளுத்து வாங்கிரும். அதனால் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏற்கனவே நிறைய மீனவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஏன்னா இந்த அரபிக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக மீனவர்களுக்கு எச்சரிக்கையெல்லாம் நம்ம கொடுக்கப்பட்டிருந்ததை பார்த்தோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எங்கே ப்ரோ மழை வந்து அதிகமாக பதிவாகியிருக்கு அப்படிங்கிற தகவலையும் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம நிச்சயமாக பார்த்தாகணும். ஏன்னா அடு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெரும்பாலான மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் நமக்கு பரவலாக நமக்கு மழையும் கிடைச்சிருக்கு. அதுதான் நம்ம திருநெல்வேலி மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். திருநெல்வேலியில் பரவலாக நமக்கு மழை கிடைத்திருக்கிறது.
அதை தொடர்ந்து மீனவர்களுக்கான எச்சரிக்கை என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கணும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு வங்கக்கடல் பகுதியில் ஏதாவது எச்சரிக்கை இருக்குமா அப்படின்னா, இலங்கை கடற்கரை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் பலமான காற்று பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த லோ ப்ரெஷர்ஸ், குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், குறிப்பாக இந்த அரபிக்கடல் பகுதிகளிலும் இலங்கை கடலோர ஒட்டிய பகுதிகளிலும் நமக்கு வந்து நிலவுவதன் காரணமாக இந்த காற்றுடைய வேகம் சற்று அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் மழை பொழிவு அப்படிங்கிறத விட பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா மீனவர்களுக்கு ஏன் இந்த வங்கக்கடல் இலங்கை கடலோர பகுதிகளில் எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் அப்படின்னா, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கைக்கு தெற்கே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. இதனாலே நமக்கு வந்து இலங்கை கடலோர பகுதிகளெல்லாம் பலமான காற்று வீசும். அதே போல் லட்சத்தீவு பகுதிகள், தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் பலமான காற்று பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்ந்து வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டில் காக்காட்சி, ஊத்து, மாஞ்சோலை மற்றும் நாலுமுக்கு போன்ற இடங்களில் லேசான மழை பொழிவுகள் ஒரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவானதை நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களில் இன்னும் நிறைய மாவட்டத்திற்கு மழை உண்டு. அதை நம்ம திருப்பி சொல்கிறோம். இன்னும் பல மாவட்டத்திற்கு கண்டிப்பாக இந்த கனமழை காத்து கொண்டிருக்கிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை மறக்காமல் பெற்றுக்கொள்ளுங்க நண்பர்களே.